ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்த்தச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பற்பம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சங்கு பற்பம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சங்கு பற்பம் அப்படின்றதுல மெயினாக என்ன அப்படின்னா சங்கு அதான் சேருது. நம்ம வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து தூள் பண்ணி எடுத்துப்பாங்க. இதை வந்து ஆகாச தாமரையும் லெமன் ஜூஸும் விட்டு அரைச்சி புடம் போட்டு எடுக்கிறது தான் இந்த சங்கு பற்பம். மோஸ்ட்டாக வந்து இந்த சங்குனாலே நம்மளுக்கு என்னென்னா கால்சியம் தான். அது அந்த சீ சைடில் இருக்க அந்த ஷெல்ஸ் எல்லாமே வந்து ஷெல்ஸில் மோஸ்ட்டாக வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கால்சியம் சத்து தான் வந்து நிறையா இருக்கும். ஸோ இதுவும் வந்து நம்ம கால்சியம்க்கு ரொம்ப நல்லது. அதாவது எலும்புக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அது இல்லாமல் இந்த சங்கு பற்பம் வந்து வேறு எந்தெந்த பிரச்சனைக்கெல்லாம் இது பண்ணுறான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கோலிக் பெயின், அதாவது அப்படியே வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும், செரிமானம் சரியாக இல்லாமல் இருக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இதை யூஸ் பண்ணலாம். அதுமாதிரி அல்சருக்கும் யூஸ் பண்ணலாம். அதாவது பெப்டிக் அல்சர், டியோடினல் அல்சர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நெஞ்சு எரிச்சலாக இருக்குது, வயிறில் குடல் புண்ணாக இருக்குது, எனக்கு வந்து குடல்லாம் புண்ணாயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, சரியாக சாப்பிட முடியல, சரியாக சாப்பிட்டாலும் செரிக்க மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அல்சர் பிரச்சனைக்கு, குடல் புண்ணு, குடல் பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த சங்கு பற்பம் யூஸ் பண்ணலாம். இதை ப்ளைனாக யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து வேறு பொடியோடு, இப்போ வந்து அல்சர் பிரச்சனைனா திரிபலா, ஏலாதி அந்த மாதிரி சூரணத்தோடு இதை சேர்த்து பண்ணும்போது இன்னும் எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர் வந்து தனியாகவே வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து அந்த அளவுக்கு ரொம்பவும் எஃபெக்ட் கிடையாது. ஸோ இது வந்து யூஸ் பண்ணலாம், தனியாக யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் அந்த பொடியோடு சேர்த்து செய்யும்போது அவங்களுக்கு வந்து இன்னும் எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கால்சியம் இருக்கிறதுனால அந்த மாதிரி மூட்டு பிரச்சனைக்கும் வந்து நம்மளுக்கு அந்த பொடிகளோட சேர்த்து இதை கொடுப்பாங்க. ஏன்னா இந்த கால்சியம் கம்மியாக இருக்கிறதுனாலையும் வந்து சில பேருக்கு மூட்டு பிரச்சனைலாம் வரும். அதாவது மூட்டு வலி, இடுப்பு வலி அப்படின்னு வரும். ஸோ அந்த பொடி கூட இந்த கால்சியம் சேர்க்கறதுக்காக இதையும் சேர்த்து சில பேர் வந்து தருவாங்க.
இது வந்து 100லேருந்து 200 மில்லிகிராம் அளவுக்கு தான் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் 2 வேளையும் எடுத்துக்கலாம். தேன், பால், நெய்யின்னு சொல்லிட்டு எதுலையாவது கலந்து சாப்பிடலாம். மோஸ்ட்டாக 100 கிராம் எடுத்துக்கிறது நல்லது. அதனால தான் வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக எடுத்தால் ஒன்றும் எஃபெக்ட் இல்லை, இருந்தாலும் அந்த சத்து வந்து உங்களுக்கு நிறையா போகும்போது கொஞ்சம் ப்ராப்ளம் சில பேருக்கு கொடுக்கும், சில பேருக்கு பற்பம் வந்து ஒத்துக்காது. அதுக்காக தான் பொடிகளோடு நம்ம சேர்த்து எடுக்க சொல்கிறது. அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது, நார்மலாக இருக்கும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.